கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை மீண்டுமாய் இன்றைய நாளிலும் ஒரு வாக்குத்தத்தத்தோடு இந்த நாட்களை நான் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் தேவனுடைய வார்த்தை 25ஆம் தேதி 10வது மாதம் 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக நம்மோடு இந்த நாட்களில் இடைப்படுகிறது. நீதிமொழிகளின் புஸ்தகம் 17வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்க கேட்போமா இருந்தால், பிள்ளைகளின் பிள்ளைகள் முதியோருக்கு கிரீடம், பிள்ளைகளின் மேன்மை அவர்கள் பிதாக்களே என்று சொல்லி இந்த நாட்களிலே இந்த வார்த்தை இந்த நாட்களை நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமை பிள்ளைகளே, ஞானியாகிய சாலோமோன் இந்த நீதிமொழியிலே இந்த நாட்களை இப்படியாக எழுதி வைத்திருக்கிறார். பிள்ளைகளின் பிள்ளைகள் முதியோருக்கு கிரீடம் என்று சொல்லி இந்த நாட்களை சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். பாருங்கள், அதனுடைய மிகுதி பகுதிகளை பார்க்கிற வேளையிலே பிள்ளைகளின் மேன்மைகள் அவர்கள் பிதாக்களே என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலே இந்த வார்த்தை இந்த நாட்களிலே உண்மையாக இந்த நாட்களிலே இருக்கிறதை பார்க்கிறோம். ஏனென்றால் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் முதியோருக்கு எப்பொழுதும் இந்த நாட்களிலே கிரீடமாக இந்த நாட்களிலே இருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த வார்த்தை ஊடாக இந்த நாட்களை நாங்கள் பார்க்கிறோம். அருமையான அன்பு சகோதர சகோதரிகளே, பிள்ளைகளுடைய பிள்ளைகளை இந்த நாட்களை நாங்கள் காணும்போது இவ்வளவு ஒரு சந்தோஷம், எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியாக இந்த நாட்களில் இருக்கிறதை நாங்கள் அவர்களோடு பேசி அவர்களோடு இந்த நாட்களை நம்முடைய நேரங்களை செலவழித்து இந்த நாட்களை நாங்கள் இருக்கிற வேளையிலேயே இருதயத்திலே ஒரு மகிழ்ச்சியை இந்த நாட்களை காணக்கூடியதாக இருக்கிறது. அதைத்தான் ஞானி இப்படியாக அந்த நாட்களை எழுதி வைத்திருக்கிறார். அது எப்படியாக இருக்கிறதாம்? முதியோருக்கு அது கிரீடமாக இருக்கிறதாம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பேர பிள்ளைகள் இன்றைக்கு அங்கே முதியோருக்கு எப்படியாக இருக்கிறார்களாம்? அவர்கள் ஒரு கிரீடத்தை போல் இந்த நாட்களில் இருக்கிறார்களாம். ஏனென்றால் அவர்களுடைய மேன்மை அவர்கள் பிதாக்களே என்று சொல்லி இந்த நாட்களை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த பிள்ளைகளுடைய மேன்மை எப்படியாக இருக்கிறதாம்? அவர்களுடைய பிதாக்கள் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். பிதாக்கள் என்று பார்க்கிற வேளையிலே அது பெற்றோர்களை குறிக்கிறதல்ல, பெற்றோர்களுடைய பெற்றோர்களை இந்த நாட்களிலே அங்கே குறிக்கிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, முதிர் வயது வந்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே தங்களுடைய அனுபவங்களை இந்த நாட்களிலே அங்கே பேர பிள்ளைகளுக்கு இந்த நாட்களிலே வெளிப்படுத்துகிறது மட்டுமல்ல, அப்படியாக அந்த பிள்ளைகளை இந்த நாட்களிலே கவனமாக வளர்க்கிறதையும் கவனித்து நடக்கிறதையும் அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அதைத்தான் இந்த நாட்களிலே இந்த வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு சித்தரித்து சொல்லுகிறதை இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமை பிள்ளைகளே, பாருங்கள், இன்றைக்கு ஒரு வயசானவர்கள் இந்த நாட்களிலே எதை தேடுவார்கள்? அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளோடு இந்த நாட்களிலே தங்களுடைய நேரங்களை செலவழிப்பதற்கும் அவர்களோடு பேசும்படியாகவும் அவர்களுடைய அந்த மழலை வார்த்தைகளை கேட்டு மகிழ்ந்திருக்கும்படியாகவும் அங்கே இந்த நாட்களில் அவர்கள் ஆசைப்படுகிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனாலும் கர்த்தர் அப்படிப்பட்ட காரியங்களை இந்த நாட்களிலே நேசிக்கிறது நிமித்தம் கர்த்தர் அப்படிப்பட்ட காரியங்களை இந்த நாட்களிலே நிறைவேற்ற தேவன் வல்லவராக இருக்கிறார் என்பதையும் இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, யாராக இருந்தாலும் பாருங்கள், சிறு குழந்தைகள் என்றால் இந்த நாட்களிலே அவர்கள் ரொம்ப விருப்பத்தோடு அந்த குழந்தைகளோடு இந்த நாட்களிலே விளையாடும்படியாகவும் பேசும்படியாகவும் வாஞ்சிக்கிறார்கள். அதைத்தான் இங்கே சொல்லப்படுகிறது. பிள்ளைகளின் பிள்ளைகள் முதியோருக்கு இந்த நாட்களிலே கிரீடமாக இந்த நாட்களில் இருக்கிறார். அவர்கள் ஒரு கிரீடமாக இந்த நாட்களில் இருக்கிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த குழந்தைகள் கூட இந்த நாட்களிலே முதியோர்களோடு இந்த நாட்களிலே அவர்கள் இருந்து அமைதியாக விளையாடுகிறதையும் இந்த நாட்களிலே பார்க்கிற வேளையிலே இவ்வளவு ஒரு அழகாகவும் ரசிக்கக்கூடியதாகவும் இந்த நாட்களிலே இருக்கிறதை அங்கே பார்க்கிறோம். அதனாலே அருமையான அன்பு பிள்ளைகளே, இந்த வாக்குத்தத்தங்களை நாங்கள் சற்று இந்த நாட்களை ஆராய்ந்து பார்ப்போமா இருந்தால், இந்த வாக்குத்தத்தத்தின்படி இந்த நாட்களிலே அங்கே அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும்படி இந்த நாட்களிலே காத்திருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களும், அந்த வாக்குத்தத்தங்களை இந்த நாட்களிலே தேவன் நிறைவேற்றியிருக்கிற குடும்பங்களும் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பங்கள் என்பதை இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான அன்பு சகோதரனை சகோதரி, அதனாலே பாருங்கள், இன்றைக்கு இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்பத்தையும் ஒரு ஆசீர்வாதத்தையும் அங்கே கொண்டு வருகிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அதனாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பிள்ளைகளின் பிள்ளைகள் முதியோருக்கு கிரீடமாக இருக்கிறபடினாலே இந்த வாக்குத்தத்தங்களை விசுவாசிக்கிற உங்களுடைய குடும்பத்திலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் ஒரு திருப்பத்தையும் ஒரு கிரீடத்தையும் இந்த நாட்களிலே கொண்டு வருவார். அதனாலே இந்த நாட்களிலே பிள்ளைகளை நேசியுங்கள், பிள்ளைகளுடைய பிள்ளைகளை நேசியுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து ஆசீர்வதித்து நடத்துவாராக என்று என் ஆண்டவரும் என் மீட்பருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த நாட்களிலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனுக்கே மகிமையும் கனமும் துதியும் உண்டாவதாக. வாக்குத்தத்தங்களை விசுவாசிக்கிற வேளையிலே கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களிடத்திலே தங்கும். ஆமேன், ஆமேன்.